அம்மா சிக்கா இருந்த டைம்ல இருந்து அன்டில் அந்த விஷயம் எல்லாம் நடந்து முடிகிற வரைக்கும் ஒரு பெரிய பிரேக்ல தான் இருந்தேன். I didn't take a lot of projects. ஏன்னா அந்த இடத்துல எனக்கு அவங்க கூட இருந்து அவங்கள பாத்துக்கிறது தான் மிச்சம் எல்லாத்த விடவும் ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. So I had to be there.
இந்த கதையை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா 2013 ஒரு உண்மை சம்பவம் நடந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்த கதை நகரும்.
இதை வந்து ஒரு மாநகரம், அந்த மாதிரி மாநகரம் அண்ட் நீங்க மகாராஜா நான் லீனியர் பேட்டர்ன்ல இருக்கும்.
பேட்டர்ன்ல
ஸோ எடிட்ல you need to focus a lot. இது ஆந்தாலஜினா நாலு தனி கதை எடுத்துட்டு நம்ம போயிடலாம், அதே ஒரு கதை தான் அப்படி ஃபோர் ஸ்டோரிஸ் ஃபர்ஸ்ட் போயிடலாம். பட்
ஸ்லிப் ஆகி விழுந்துட்டேன். ஆல்ரெடி ஒரு 12th standard படிக்கும் போதே எனக்கு பேக் போன்ல பெல்விஸ்ல சில இஷ்யூஸ் இருந்தது. ஸோ அதுவும் சேர்ந்து இதுவும் சேர்ந்து கொஞ்சம், மற்றபடி I'm all good.
எனக்கெல்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் இந்த அளவுக்கு இவ்வளவு பாசிட்டிவா இந்த எனர்ஜியோட உட்காருவேன்னா எனக்கு தெரியல.
இல்ல, அது மொத அடிதாங்க அப்படி வலிக்கும். கண்டினியூஸா வாங்கிட்டே இருந்தீங்கன்னா பழகிடும். பழகி போச்சு சார்.
பழகி கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் கேட்டகரி, ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் மூவில கண்டிப்பா once upon a time Madras வந்து பேசப்படும்.
maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூ நம்ம கூட once upon a time in Madras team இருக்காங்க. சார் வணக்கம். மேம் வணக்கம். ரொம்ப ஹாப்பி உங்க எல்லாரையும் மீட் பண்றது.
சரி,
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரெய்லரா சார் பயங்கர ப்ராமிசிங்கா, பயங்கர ஆக்ஷனா, ஒரு இன்டென்ஸான ஒரு ட்ராமாவை இந்த கதைக்குள்ள சொல்ல போறீங்கன்றது. அந்த கன்னாவும் அது ஒரு ஒரு பிஸ்டலா நீங்க காட்டுறீங்க, அதுல அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்கு. ஸ்டோரி வேர்ல்டா ரொம்ப ரா அண்ட் ரஸ்டிக்கா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் டைம்ஸ்ல எந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் எடுத்தாலும் சரி, அந்த ஆன் டைம் நம்ம படங்களா பார்க்கும்போதும் சரி, இந்த ரா அண்ட் ரஸ்டிக் மேட்டர் செம்மையா ஒர்க் அவுட் ஆகுது. நீங்க என்ன பாயிண்ட்டுக்காக அந்த மீட்டர்ல இந்த கதை இருக்கணும்னு நினைச்சீங்க?
முதல்ல வணக்கம் சொல்கிறேன். ஓகே, அப்படி எதுவும் பிளான் பண்ணி இந்த படத்தை நான் ஆரம்பிக்கல. கதையாக செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லாக்டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஒரு எந்த வேலையும் இருக்காது. ஏதாவது நம்ம இருக்க பழைய ரெண்டு கதை பண்ணியிருக்கேன், அது எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறமா சரி சின்னதாக ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் வந்து இந்த கதையை எடுத்தேன், once upon a time in Madras. அப்போ வந்து வேறு டைட்டில் ஒன்று இருந்தது.
Okay.
இப்போ இந்த கதையை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா 2013 ஒரு உண்மை சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்த கதை நகரும். ஸோ அதுக்கு தான் வந்து once upon a time in Madras ரொம்ப பீரியட் ஃபிலிம்லாம் ஒன்று. இப்போ அப்படியே வந்து ஒரு ஒரு கம்பெனியாக வரும்போது கடைசியில் கேப்டன் ஆனந்த் அவர்களை மீட் பண்ணேன். அவர் ஒரு கம்பெனிக்கு வந்து கதை கேட்டுகிட்டு இருக்கார். அப்போ அவர்கிட்ட மீட் பண்ணி இந்த கதையை நான் சொல்கிறேன் ஒரு நண்பர் மூலியமாக. இப்போ சொல்லும்போது அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய கதை கேட்டிருக்காரு, அதில் இந்த கதை வந்து ரொம்ப தனியாக தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னார். போய் ப்ரொடியூசர்கிட்ட உட்கார வைக்கிறாரு. இப்போ அவர்கிட்ட நான் சொல்லும்போது அந்த கதையை சொல்லும்போது அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ அவர் சார்ந்த இடங்களுக்கு நான் அனுப்புகிறேன்.
வீட்டில், அப்புறம் வந்து ஒரு எடிட்டர்கிட்ட, ஒரு கேமராமேன்கிட்ட எல்லார்ட்டையும் கதை சொல்ல சொல்கிறாங்க. எல்லார்ட்டையும் எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. அட்வான்ஸ் கொடுக்க போகிறாங்க எனக்கு. ஏப்ரல் 14ஆம் தேதி அட்வான்ஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நான் காத்துட்ருக்கேன். அப்போ ஒரு குண்டு தூக்கி போடுறாங்க, இல்லை இப்போ பண்ணேன் அந்த ப்ராஜெக்டை, ஒரு நீங்கள் வெளில ஏதாவது ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் இதோட பெருசாக பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். ஒரு 2 மாதம் வந்து வேலை நடக்கலை. அப்புறம் ஆனந்த் என்ன பண்ணாருன்னா என்னை கூப்பிட்டு நம்ம இதை பண்ணலாம், ஒரு சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ப்ராப்பர் சினிமா இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னால் பரவாயில்லைங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டைரக்டர் ஆகணும் முதல்ல அப்படின்னு வந்துட்டேன். அப்போயே அது ஸ்டார்ட் ஆச்சு. அவர் மூலியமாக தான் ஷானை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன். ரெண்டாவது கதை கேட்டாலும் ஷான் அந்த கம்பெனியில். ஸோ வந்து இந்த டைட்டில் மாறுறதுக்கும் முக்கியமான காரணம் அவர் தான்.
சொன்னீங்க, நானும் அந்த ப்ரெஸ் மீட் பார்த்தேன்.
ஆமாம், அவர் தான் அது காரணம். அவர் வந்து
இல்ல அது ஒரு செம பாயிண்டா இருந்தது. ஏன்னா அது சென்னையா இருக்கும்போது அதோட பவர் ஏதோ நார்மலா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம் செம பாயிண்ட் வந்துச்சு. ஆமாம் கரெக்ட்.
மெட்ராஸ்லன்றதுல ஏதோ ஒரு எனர்ஜி இருந்தது.
ஆமாம் அது கேட்டோன்னே எனக்கும்
ஒரு ப்ரொடியூசரா எதனால அந்த ப்ரொடியூசர்ன்ற இடத்துல இருக்காங்க அப்படின்றத இல்ல நான் சும்மா வாய் வார்த்தையா சொல்ல, அது பின்னாடி அத்தனை ஒர்க் இருக்குல்ல, அது ரொம்ப அழகா இருந்தது.
ஆமாம் முதல்ல நான் வேறு டைட்டில் தான் சொன்னேன். அப்புறம் வந்து ஒன்ஸ் அப்பான் டைம் சென்னைன்னு வந்து வேற ஒரு படத்துக்காக வச்சுருந்தேன்.
ஓகே
ஸோ அந்த டைட்டில் இவங்ககிட்ட சொல்லும்போது அவங்க ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் மெட்ராஸ்ன்னு மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டார். எனக்கு அது கேட்சியாக இருந்துச்சு கேட்கும்போது. சரின்னு சொல்லிட்டு அந்த அவர் மெட்ராஸ்ன்னு பேரை வச்சுட்டேன். இப்படி தான் கடந்து வந்தேன் இந்த பாதையை.
ஷான் சார் சொல்லுங்க, ஒரு ப்ரொடியூசரா இந்த ஒரு முடிவே ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப அழகா இருந்தது. இப்படி ப்ரொடியூசர் கம் ஆக்டர்ன்ற போது
இல்லை அவர் கிரியேட்டிவ் ஹெட்.
நான் கிரியேட்டிவ் ஹெட்டா இந்த இதுல கேப்டன் ஆனந்த் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு.
ஓகே டன் டன் டன்
ஸோ அவர் என்னோட நெருங்கிய நண்பர். ஸோ அவர் இந்த கதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிட்டு என்கிட்ட பேசினாரு, நம்ம ஏதாச்சும் பிளான் பண்ணலாமான்னு சொல்ல போது நம்மளுக்கு சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல சினிமால.
கண்டிப்பா
ஓகே, நம்ம இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு இது கேரி ஃபார்வர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அந்த டே ஒன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்குனது தான் இந்த ப்ராஜெக்ட். ஸோ நம்மளுக்கு ஒரு 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு from the perception time to production time வர்றதுக்கு. ஸோ நல்லா இருந்துச்சு கதை, அவரது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. And then we thought okay good, இது பண்ணலாம், நம்ம ஒரு சின்ன ஸ்கேலில் ஒரு சின்ன முயற்சி எடுத்து பார்ப்போமே, இந்த கதையை பப்ளிக் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்குன்னு பண்ண முயற்சி தான். இப்போ எல்லாம் அவரும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்று ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்தாங்க. அபிராமி மேம் ஃபர்ஸ்ட் வந்தாங்க, அவங்களுக்கு முடிச்சு அப்புறம் அஞ்சலி நாயர் வந்தாங்க, அப்புறம் தேர்ட் பொசிஷனில் பரத் சார் வந்தார், கடைசியாக பவித்ராவும் தலைவாசல் சார் வந்தாங்க. ஸோ அது அப்படியே கொஞ்சம் பெருசாயிடுச்சு. சின்னதாக நம்ம யோசிச்ச விஷயம் தாட்ஸ் have வேல்யூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் நம்ம வந்து எண்ணம்.
கண்டிப்பா. ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கும் நல்ல டைம் எடுத்திருக்கீங்க.
ஆமா, கொஞ்சம் எடிட்ல ஆக்சுவலி இந்த மூவி பாத்தீங்கன்னா see this hyper link thriller.
அது ஒரு படத்துக்கு
ஓகேயா, இது வந்து ஒரு மாநகரம், அந்த மாதிரி மாநகரம் அண்ட் நீங்க மகாராஜா நான் லீனியர் பேட்டர்ன்ல இருக்கும்.
பேட்டர்ன்ல பண்றோம்.
ஸோ எடிட்ல you need to focus a lot. இது ஆந்தாலஜினா நாலு தனி கதை எடுத்துட்டு நம்ம போயிடலாம், அது ஒரு கதை தான் அப்படி ஃபோர் ஸ்டோரிஸ் ஃபர்ஸ்ட் போயிடலாம். But you should have all this four stories are connected by a common element. அதுதான் அந்த கன். அது எப்படி இந்த ஃபோர் எலிமெண்ட் போகிறது நீங்க அந்த ஸ்ட்ரக்சர்டா கிளாரிட்டியா சொன்னோம்ல. ஈவன் வந்து ஊர் சைடு மக்கள் படம் பார்த்தாலும் அவங்களுக்கு ஈஸியாக புரியணும்.
புரியும்.
It should be very easy. So அதுக்கு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு அந்த டைம் தேவைப்பட்டது. அந்த ஒரு கிளாரிட்டி ஆஃப் எடிட்ல அதில் வந்து டைரக்டர் அகைன் ரொம்ப மெழுகேற்றினார். ப்ரொடக்ஷனில் கொடுத்த மாதிரியே அவர் எடிட்லேயும் நிறைய டைம் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதுக்கு ஒன்று நம்ம பண்ணோம். ஸோ நிறைய it was like evolving. அந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப இவால்வ் ஆயிடுச்சு. இப்போ ப்ரொடக்ஷன் நடந்துருக்கும் போது இவால்வ் ஆச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேயே அது இவால்வ் ஆச்சு.
இது ஆர்டிஸ்டா வந்து இவ்வளவு பெரிய ஒரு ப்ராசஸ்ல நிறைய சேஞ்சிங்லாம் இருந்திருக்கும். ஒரு சில பேர் டேட்ஸ் இல்லைன்னா வெளியில போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட ப்ரெஷர்லாம் உங்களுக்கு இருந்தது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
இல்லை, அவங்க ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போனோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து 4 பார்ட்ஸாக டிவைட் பண்ணிட்டோம்.
Okay.
So we didn't mix it. Shoot பண்ணும்போது அந்த நான் லீனியர் பேட்டர்னோ இல்லை மிக்ஸ் பண்ணி அப்படியெல்லாம் நம்ம பண்ணல. தெளிவாக ஒன்று ஒன்று சாப்டராக போகலாம் அப்படின்னு சொல்ல போது. So it was like continuous. ஒரு கதை நம்ம வந்து ஒரு 7 to 10 days தான் ஷூட் பண்ணோம். So dates was not an issue. ஆர்டிஸ்ட்க்கும் director போய் கதை சொன்னாலும் எல்லாரும் ஒரு 30 மினிட்ஸ் நரேட் பண்ணிட்டு எல்லாருக்கிட்டையும் ஓகே வாங்கிட்டு வந்துருவாரு. So it was very easy அந்த ஆர்டிஸ்ட்க்கு ஹேண்டில் பண்ணி அண்ட் அந்த டேட்ஸ்லாம் பண்ணுறதுக்கு it help a lot because they all got involve. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்டோரி பிடிச்சது. Because story நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியல் லைஃப் வாழ்வியல் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். It's not very complicated, நடக்காத ஒரு விஷயம்லாம் இல்லை. இது வந்து டே டு டே லைஃப்ல நம்ம எல்லாருமே சந்திக்கிற கேரக்டர்ஸ், கேட்குற ஸ்டோரி, அதுதான் இந்த படம். ஸோ எல்லாத்துக்கும் அது டக்கு டக்குன்னு கனெக்ட் ஆகி just made things go faster. அவ்வளோதான்.
Pavithra Lakshmi ma'am, பயங்கர ஹாப்பி உங்களை பார்த்தது.
சொல்லுங்க. Thank you. Same here.
And அடுத்தடுத்து ஒரு படமா ஆடியன்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இல்லாம ஒரு டைம் ஃபேஸ் எடுத்து நம்ம இந்த ஒரு ப்ராஜெக்ட் பண்றோம், அது கரெக்டா இருக்கணும் அப்படின்னு ஒன்று கரெக்டா செலக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
அதுக்கே ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் இந்த ஒரு ஜேர்னியா எப்படி இருக்கு? ஏன்னா நடுவுல ஒரு சின்ன பிரேக் இருக்கும்போது ஆடியன்ஸ் சைட்ல இருந்தோ ஃபேன் சைட்ல இருந்தோ ஒரு சின்ன வேண்டுகோள் இருக்கும், அடுத்தடுத்து படம் பண்ணலாம் அப்படின்னு.
கரெக்ட் கரெக்ட்.
அதை தாண்டி இல்லை நம்ம ஒன்று ப்ராஜெக்டா கரெக்டா ஒன்று ஒர்க் அவுட் பண்ணணுன்றது ஒரு அழகான ஒரு ப்ராசஸ். அதை பத்தி சொல்லுங்க.
ஸோ அதான் நான் ஒரு அம்மா சிக்கா இருந்த டைம்ல இருந்து அன்டில் அந்த விஷயம் எல்லாம் நடந்து முடிகிற வரைக்கும் ஒரு பெரிய பிரேக்ல தான் இருந்தேன். I didn't take a lot of projects. ஏன்னா அந்த இடத்துல எனக்கு அவங்க கூட இருந்து அவங்கள பாத்துக்கிறது தான் மிச்சம் எல்லாத்த விடவும் ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. So I had to be there. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சு when I came out of it, first எனக்கு வந்த கதையே வந்து Once Upon a Time in Madras தான். ஸோ என்னோட friend, he was the DOP, படத்துல டிஓபியா இருந்தாரு. ஸோ அவரு சொல்லியிருந்தாரு, பவித்ரா இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு, நீங்க கேளுங்க அப்படின்னு. நான் பிரசாத் சார் மீட் பண்ணப்போ என்னோட போர்ஷன் வந்து வெறும் 15 மினிட்ஸ்ல நரேட் பண்ணிட்டாரு. அண்ட் 15 மினிட்ஸ்ல அவர் கொடுத்த நரேஷன்ல அவ்வளோ ஒரு சுவாரஸ்யம் இருந்தது. ஏன்னா ரொம்ப பெருசா சொல்லும் போது அதுல சுவாரஸ்யம் கொண்டு வரலாம். என்னோட போர்ஷன் 15 மினிட்ஸ்ல என்டையர் கதையை 45 மினிட்ஸ்ல சொன்னாரு. அண்ட் அந்த 45 மினிட்ஸ்ல அவ்வளோ சுவாரஸ்யமா அவர்னால சொல்ல முடிஞ்சது. ஸோ அப்போ of course if somebody can narrate so well and so crisp, அவங்களால அதை அழகாவும் எடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு அப்போவே ரொம்ப இதுவா இருந்தது. அண்ட் படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஸ்டார் காஸ்ட், ஆன்சம்பிள் காஸ்ட்னாலும் they're all huge actors. They prove their places in the industry. அவங்களுக்கான இடத்தை அவங்க கிரியேட் பண்ணிக்கிட்டவங்க எல்லாருமே. ஸோ அப்படி ஒரு ஸ்டார் காஸ்ட்டுக்கு நடுவுல நம்ம ஒரு சின்ன பார்ட்டா இருக்கோங்கிறது இன்னுமே ரொம்ப சந்தோஷம். அண்ட் கதை அப்படின்னு பார்த்தா ஷான் சொன்ன மாதிரி ரொம்ப வாழ்வியல் சார்ந்த கதை தான். அது வந்து லார்ஜர் தென் லைஃப் கதை கிடையாது. இப்போ ஒரு ஹீரோவை நாலு பெரிய ஃபைட் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ரொம்ப நார்மலா.
ஃபைட்டு.
இப்ப அங்க இந்த படத்துல நடக்கிற சண்டை பாத்தீங்கன்னா உங்க ரோட் சைட்ல, ஏரியா சைட்ல, இல்ல உங்க ஃப்ரெண்ட் வீட் பக்கத்துல எங்கேயாவது கேட்ட மாதிரி தான் இருக்கும். It will not be very exaggerated fights. எந்த விஷயமே ரொம்ப எக்ஸாஜரேட்டடா இல்லாம நார்மலா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது கதை கேட்டா, நம்ம ஃபேமிலி ஏதாவது கதை சொன்னா எப்படி இருக்குமோ அப்படி நீங்க பார்த்து பழகுன மனிதர்கள் பத்தி நீங்க கேட்கிற ஒரு கதையா மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப க்ளோஸ் டு ரியாலிட்டியா இருந்தது. And I am playing a role called Anitha.
Okay.
So எனக்கு பர்சனலா அனிதாவோட கேரக்டர் கூட ரொம்பவே கனெக்ட் பண்ண முடிஞ்சது, ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது. ஸோ சார் கதை சொல்லி முடிச்ச உடனே நான் தான் சொன்னேன், எனக்கு இந்த டயலாக் வந்து நான் என் வீட்டில் நான் பேசியிருக்கேன். ஸோ அது வந்து என்னால் எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஸோ இமீடியட்டாவே I said okay. I was look இந்த கதை கேட்டதுக்கு அப்புறம் I think ஒரு 1-2 வீக்ஸ்ல ஷூட் போனோம். I was so looking forward. நான் அந்த மாதிரி வெயிட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த மாதிரி ஓகே இது நம்ம எப்போ ஷூட் போவோம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணி போன ஒரு படம் தான் இது. பார்க்கும்போது உங்க எல்லாத்துக்குமே டெஃபினட்டா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பண்ணும்போதே நாங்க ஒரு ஒருத்தவங்களுமே from the top most person, the producer to the last person வரைக்குமே எல்லாருமே அவங்கவுங்களால முடிஞ்ச ஒரு எஃபர்ட். இது more than a film, it's a team effort அப்படிதான் நான் இதை பார்க்குறேன். It is not a film where ஒரு பெரிய பட்ஜெட் வந்து ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஒரு மாஸ் சாங் மாஸ் டான்ஸ்லாம் வச்சு அந்த மாதிரி இல்லாம ரொம்ப இருக்கிற எல்லாருமே இப்ப அந்த செட்ல இருந்த எல்லாருமே அவங்கனால how could they contribute to the betterment of this project. யாருமே எந்த இடத்துலயுமே எனக்கு ஜாஸ்தி சீன் இருக்கு அவங்களுக்கு சீன் இல்லை அந்த மாதிரி எல்லாம் இல்லாம எல்லாருமே ஒரு ப்ராஜெக்டா இது படமா எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் பெஸ்டா சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு யூனிட்டி இருந்ததுனால I really loved working in this project.
அந்த உமன்னாலே பவர்ஃபுல்னுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒரு பவர்ஃபுல் உமனாவே இருக்கீங்க. உங்களுடைய ஜேர்னி அந்த அளவுக்கு கஷ்டமா டிஃபிகல்ட்டா இருக்கு.
Oh, thank you.
நீங்க வரும்போது கூட ரொம்ப ப்ளசண்டா உட்காந்துக்கிட்டு நம்ம கிட்ட அவ்வளோ வலியும் வேதனை இருந்தா கூட வெளியில காமிக்காம அந்த எனர்ஜி ஒரு பாசிட்டிவ் வைபா தரீங்களா, அது பயங்கரமா இருக்கு. எப்படி நடந்தது பேசாம அது டிஸ்க் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு?
This <laughs> ஆக்சுவலா கீழே விழுந்து இல்ல, யாருக்குமே சொல்லல.
இல்ல எனக்கு ஏன்னா வெளியில இருக்க யாருக்குமே தெரியாது, உங்க ஃபேன்ஸுக்குமே பெருசா தெரியாது. எனக்கு என்னன்னா எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. ஆனா நீங்க கொஞ்சமும் இப்போ எனக்கெல்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் இந்த அளவுக்கு இவ்வளவு பாசிட்டிவா இந்த எனர்ஜியோட உட்காரணும்னா எனக்கு தெரியல.
இல்ல அது மொத அடிதாங்க அப்படி வலிக்கும். கண்டினியூஸா வாங்கிட்டே இருந்தீங்கன்னா பழகிடும், பழகி போச்சு சார்.
அடி வாங்கிட்டு பழகி
லைக் வெரி ஆனஸ்ட்லி அதான் ஃபர்ஸ்ட் டைம் ஏதாவது அடிபட்டிருக்கும், ஏதாவது நடந்திருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கே வந்துச்சு நம்ம கீழே விழுந்துட்டும் நாளைக்கு எந்திரிச்சு ஒர்க் போறேன் பாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் தோணிருக்கும். ஆஃப்டர் ஒரு 10-15 வாட்டி நடக்கும் போதும் இப்ப என்ன அடுத்தது வேலைக்கு போய் தான் ஆகணும், அது எதுக்கு அதை பண்ணிட்டு ஓகே பண்றோம் நம்ம. அண்ட் ஆல்சோ இது வந்து வேற யாருக்கோக்காக நான் பண்ணல, இல்ல என்னோட ப்ராஜெக்ட்காக நான் வந்து உட்கார்றேன். செல்ஃபிஷ்லி எனக்காக தான் வந்து உட்கார்ந்துருக்கேன். ஸோ அது எம்பசிஸ் பண்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டா ஸ்லிப் ஆகி விழுந்துட்டேன். ஆல்ரெடி ஒரு 12th standard படிக்கும் போதே எனக்கு பேக் போன்ல பெல்விஸ்ல சில இஷ்யூஸ் இருந்தது. ஸோ அதுவும் சேர்ந்து இதுவும் சேர்ந்து கொஞ்சம், மற்றபடி I'm all good.
படம் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் கீழே விழுந்துட்டாங்க.
ஆ ஓகே. அச்சோ.
பைக்ல இருந்து வந்துட்டாங்க.
நல்லா அடிபட்டுச்சு. ஆனால் என்கிட்ட அதை காமிச்சிக்கவே இல்லை.
ஆ ஆ ஆ
எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, சரி நாங்கள் முடிச்சாகணும் அப்படின்னு தான் நான் போய் கேட்டேன். இல்லை இல்லை சார் முடிச்சிடும், முடிச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு தான் போனாங்க அவங்க.
ஓகே. ஏன்னா தொடர்ந்து நம்ம பிரசாத் லேப்ல ஒரு 1000 ப்ரெஸ் மீட் நடக்குது ஒரு வருஷத்துலனா, ஒரு அதுல ஒரு 500 ப்ரெஸ் மீட்ல வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்டா கொஞ்சம் அவங்க ப்ரெஷரா இருக்காங்க, அவங்க ஒரு 10 விஷயங்கள் கேட்குறாங்க, எங்களால் ஹேண்டில் பண்ண முடியலன்னு ஒரு ஒரு ப்ரொடியூசர்ஸும் சொல்றாங்க.
ஆமாம்,
பட் அதுல வந்து நீங்க கொஞ்சம் தள்ளி தூரமா ரொம்ப ப்ரொடியூசர்ஸ் ஃப்ரெண்ட்லியா இருக்கீங்கன்னு பார்க்கும்போது அது சர்ப்ரைசிங்கா இருக்கும்.
அப்படிலாம் இல்லைங்க, நானும் பிரச்சனை எல்லாம் கொடுத்துருக்கேன். இதே இது அப்படியெல்லாம்
இல்லை கொடுப்பாங்க. ஆனால் கம்பெனியில் ஒரு ஆர்டிஸ்ட் தாங்க.
ஓகே.
ஆமாம்,
இல்ல. சி, அது இருக்குதாங்க செய்யும்.
ஸோ நம்ம கொஞ்சம் லிபர்ட்டி எடுத்துருவோம் கம்பெனி ஆர்டிஸ்ட்னு.
இல்ல அது இருக்குதாங்க செய்யும். சி, நான் ஒரு 10 பேர் ஒரு விஷயத்துக்காக வந்து உட்கார்ந்து வேலை செய்யறாங்க அப்படின்னா 10 பேரும் 10 டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருப்பாங்க.
கண்டிப்பா
சோ அவங்க 10 பேருக்கும் 10 டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். எனக்கு இந்த விஷயத்த இப்படி கொண்டு போகணும்னு இருக்கும், ஷானுக்கு ஒரு மாதிரி இருக்கும், சார்க்கு ஒரு மாதிரி இருக்கும். சோ அந்த ஹார்மனி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால இப்ப நான் கேட்கிற விஷயம், இப்போ எனக்கும் சாருக்கும் வந்து மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து ஷூட்ல நடந்த ஒரு கான்ஃபிளிக்ட் என்னன்னா, அவர் வந்து ஹேர் இப்படிதான் விடுவீங்களா சார், மாடர்னான பொண்ணு, படிச்சுட்டு இருக்கிற பொண்ணு, இல்ல நான் பார்த்த பொண்ணுங்கெல்லாம் இல்ல சார் இந்த காஸ்டியூம்க்கு இதுதான் செட் ஆகும். ஸோ அந்த மாதிரி கான்ஃபிளிக்ஸ் எல்லாம் இருந்துட்டு தான் இருந்திருக்கு. அது இல்லாம எல்லாம் எங்கேயுமே இருக்காதுங்க. அந்த அப்படியெல்லாம் இல்ல நான் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நடந்துக்கிட்டேன் அப்படின்னா சொன்னா அது பொய். அந்த அளவுக்கு பொய்யெல்லாம் சொல்லவே வேண்டாம். கான்ஃபிளிக்ஸ் இருக்கும், எங்கேயா இருந்தாலும் கான்ஃபிளிக்ஸ் இருக்கும். அதை தாண்டி அதுல இருந்து மூவ் ஆன் ஆகி வர்றதுதான் மெச்சூரிட்டி.
கண்டிப்பா
அன்னைக்கு நீங்க அதை சொல்லிட்டீங்க, அதனால இன்னைக்கு நான் உங்களை இப்படி அது மெச்சூரிட்டி கிடையாது. அண்ட் ஆல்சோ இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ப்ராஜெக்ட்காக எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா
இப்போ இந்த இடத்துல வந்து it is not Shan, it is not Pavithra, it is not Prasad sir, it's Once Upon a Time in Madras.
கண்டிப்பா.
So whatever you do, அதை எப்படி அஃபெக்ட் பண்ணுங்கிறதா நீங்க பார்க்கணும். ஸோ யா,
அந்த
ரொம்ப மெச்சோர்டா இருப்பாங்க. இல்ல பிரச்சனை இன்னைக்கு நடந்ததுன்னா நாளைக்கு அது திரும்ப 0-0 கணக்கு பேலன்ஸ் ஆயிடும். நாளைல இருந்து வேற மாதிரி ஃப்ரெண்ட்லி மாதிரி ஆயிடுவாங்க.
அது சுத்தி இருக்கவங்களுக்கும் ஒரு
ஆமா.
இல்ல அது கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு யூஸே இல்லைங்க.
ஃப்ரீயாவும் இருக்கும். அப்பா இல்லடா
நான் இந்த கிரட்ஜ் இதுக்கு யார் மேலேயுமே கிரட்ஜ் இருக்கிறதுக்கான தேவை இல்லை. இப்ப இந்த நேரத்துல இந்த இடத்துல நீங்க ஒண்ணு சொல்றீங்க, அது முடிஞ்சது, அந்த நேரமும் முடிஞ்சது, அந்த சுச்சுவேஷனும் முடிஞ்சது. அது go on to the next one அப்படிங்கிறது தான் என்னோட பாலிசி.
அவுட்புட்டா எல்லாரும் பாத்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்ல அவுட்புட்டா பார்த்து ரொம்ப ஹாப்பியா இருந்ததுனாலதான் இங்க வந்து கான்பிடென்டா பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இல்ல அவுட்புட் ஹாப்பியா இல்லைன்னா இந்நேரம் ரீ எடிட்டிங்லயோ ரீ ஷூட்லயோ தானே உட்காந்துருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ
நீங்க சொல்லுங்க சார், கிரியேட்டிவிட்டா எந்த அளவுக்கு? ஏன்னா நீங்க சொன்னீங்க ஒரு ஒரு ஸ்டேஜா படம் எலிவேட் ஆகி அடுத்த ரேஞ்சுக்கு ஒன்று போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, எப்படி இருந்தது?
Nice nice nice. இல்ல, இது நான் ஓவர் கான்ஃபிடென்ஸ்ல ஒரு நம்ம ப்ராஜெக்ட் நான் பேசல.
ஓகே,
கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் கேட்டகரி, ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் மூவில கண்டிப்பா once upon a time Madras வந்து பேசப்படும். யாரையும் டிசப்பாயிண்ட் பண்ணாது. மேபி நீங்க உள்ள வந்துட்டு வெளில போகும்போது பான்னு சொல்லலைன்னாலும் good attempt, it was a good movie.
நல்லா பண்ணிரு
நான் வந்து good 2 hours and 1 minute spend பண்ணியிருக்கேன்னு தான் நீங்க சொல்லுவீங்க. You won't regret your decision. ஐயோ ஏன்டா இந்த படத்துக்கு காசு செலவு பண்ணி வந்துட்டோம் நீங்க நினைக்க மாட்டீங்க. அந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு படம் பார்க்க போது வந்துருச்சு. ஸோ ஆடியன்ஸ்க்கும் அது வரும்னு உறுதியா இருக்கும்.
சார். ஒரு 4 டிஃப்ரெண்ட் ஸ்டோரி, ஆனா சார் சொல்லும்போது 2 hours 1 மினிட்னாரு. டியூரேஷனா ட்ரிம் பண்ணும்போது எந்த அளவுக்கு ஒரு டிஃபிகல்ட் டாஸ்கா இருந்தது ஒரு டேரக்டர்? ஏன்னா நம்ம ஒரு ஒரு மைண்ட் வச்சிருப்போம். ஆனா இப்போ இருக்க காலகட்டத்துல 2 ஹவர்ஸ்ன்றது எல்லாருமே ஆடியன்ஸா ஃபிக்ஸ் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு மேல இருந்தா ஏதோ ஒரு இடத்துல அவங்களை டிஸ்டர்ப் பண்ணும்.
இல்லை, ஒரு விஷயம் நான் ஆட் பண்ணிக்கிறேன் சார் பத்தி தான். இப்போ நீங்க கேட்டீங்க எவ்வளோ எடிட் பண்ணிட்டு இது பண்ணீங்க. அவர் வந்து ரைட்டிங்ல ரொம்ப ஸ்ட்ராங். ஆக்சுவலி இந்த படத்தோட ரைட்டரும் அவர் தான். So his writing is very strong. அவர் வந்து இப்போ நம்ம 2 hours 1 மினிட்னு சொன்னோம் இல்லையா, நம்ம படம் ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு, அங்க ஒரு 3 மினிட்ஸ் கட்டு வாங்கணும். நீங்க எவ்வளவு நேரம் ஷூட் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
2 ஹவர்ஸ்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 ஹவர்ஸ் ஃபுட்டேஜ் இருந்து அதை ட்ரிம் பண்ணோம்.
இல்ல, அவர் ஷூட் பண்ணதே ஒரு 2 hour 25 தான் ஷூட் பண்ணாரு.
அப்பா,
ஸோ அவர் வந்து என்ன வேணும் அந்த எடிட் சென்ஸ்லயே அவர் ஷூட் பண்ணார். அது கண்டிப்பா ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் அவருக்கு கொடுக்கணும்.
அண்ட்
ரைட்டிங்ல he didn't want anything elaborate. அதான் நான் சொன்னேன்ல, டோட்டலா நம்ம ஃபைனல் ட்ரிம் பண்ணிட்டு பார்க்கும்போது 2 hour 35 or 38 minutes தான் இருந்தது.
ஓகே
எடிட்டருக்கு நிறைய வேலை அவர் கொடுக்கல, ஏன்னா அவர் எடுப்பதே எடிட் வெர்ஷன்லேயே படம் எடுத்துட்டார். ஸோ அது ஒரு very talent. It's very first படத்துல அந்த ஒரு மெச்சூரிட்டி எல்லாம் வருது வந்து it's like big, is a good writer, just not director. ரைட்டிங்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங். அதனால தான் அவர் ஸ்க்ரீன் எடுக்கும்போது you knew what's he want. சில மல்டி ஷாட்ஸ் எடுக்க மாட்டார். இல்லை எனக்கு இந்த ஷாட்ல எனக்கு இதான் வேணும், போதும், எனக்கு வேணாம்.
போதும்,
கேமராமேனுக்கு வரும் ரொம்ப சண்டை வரும், பாவம் அடிச்சு பையங்க ரெண்டு பேரும்.
இன்னொன்னு ஒண்ணு போலான்னு அவர் சொல்ல.
ரெண்டு பேரும் அடிச்சு பையனா he wants to show his creativity.
கண்டிப்பா
இவருக்கு என்ன ஸ்க்ரீன்ல வரணும்னு இவருக்கு டிசைட் பண்ணி வந்துட்டார் வீட்டுல இருந்து வரப்போது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு பயங்கரமான ஒரு கான்ஃபிளிக்ஸ்லாம் இருந்தது. அண்ட் ஹெல்தி அட்மாஸ்பியர் தான்,
கண்டிப்பா படம் ஏ சர்டிபிகேட் சொன்னாங்க. நீங்க பிளான் பண்ணும்போது இது இந்த ரேஞ்சில் தான் இருக்க போதுன்னு ஒரு ஐடியா இருந்ததா?
எனக்கு இருந்துச்சு, எனக்கு ஏஎஸ்பி கண்டிப்பாக கொடுப்பான்னு இருந்துச்சு. ஏன்னா கண்டென்ட்டாக இருக்குது, அதில் இன்டென்ஸாக சில மெசேஜஸ் இருக்குது.
ஓகே
அதில் அது வந்து அவங்களுக்கு சென்சார் பண்ணுறவங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
ஓகே
ஸோ அதனால வந்து விஷுவலாக எதுவுமே இருக்காது.
இல்ல, விஷுவலா படத்துல ஆக்வர்டா எதுவுமே இருக்காது, வல்கரா எதுவுமே இருக்காது.
ஓகே
விஷுவலா உங்களுக்கு எதுவுமே வந்து ஒரு அடல்ட் சீன் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. பட் அதுல கம்யூனிகேட் பண்ண விஷயங்கள் இருக்கு இல்லையா, mentally when you sit and think, அது வந்து ரொம்ப சென்சிட்டிவான டாபிக்ஸ், ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் சாமானியத்துல யாரும் டச் பண்ணிடாத ஒரு டாபிக்.
ஓகே
ஸோ அது அண்டர்ஸ்டாண்டிங், அந்த காம்ப்ரிஹென்ஷன்ல தான் அது ஏ சர்டிபிகேட்னு ஆகுதே தவிர, பார்க்கும்போதோ யாருமே வந்து ஃபேமிலியோட போய் பார்க்க முடியாது, முகம் சுழிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி
மெச்சூர்டா.
இருக்க
எந்த இடமுமே கிடையாது படத்துல.
ஸ்வீட். கடைசியா படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா ஆடியன்ஸுக்கு இது எந்த மாதிரியான படமா இருக்கும், எதுக்காக ஆடியன்ஸ் படம் தேட்டர்ல வந்து பார்க்கணும்?
கண்டென்ட் ரொம்ப கண்டென்ட் ஓரியன்ட் படங்க. You can connect. இந்த ஸ்டோரியில வந்து எல்லா ஆடியன்ஸும் கனெக்ட் ஆவாங்க. அவங்களோட வாழ்க்கையில கண்டிப்பா அவங்க அண்டர்கோ பண்ணியிருப்பாங்க. It will be very closer to your heart, very close to ரியாலிட்டியா இருக்கும். அது அந்த நம்ம டைரக்டர் காமிச்சிருக்காரு. அண்ட் இந்த ஹைப்பர் லிங்க் அதை கொண்டு கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமா எடுத்துன்னு போயிருப்பார், கமர்ஷியலா எடுத்துன்னு போயிருப்பார். It's not ஒரு ஆர்ட் படம் மாதிரி நிறைய மெசேஜ் வச்சு டைலாக் டைலாகா அடிச்சு அடிச்சு பக்க பக்கமா அப்படிலாம் இருக்காது. டக்குன்னு உங்களுக்கு அந்த அந்த டைம் போறதே உங்களுக்கு தெரியாது. பட் வெளில வரும்போது ரொம்ப திருப்தியாகும், ரொம்ப ஒரு சிந்திக்கும் வைக்கும் இந்த படம் உங்களுக்கு. நீங்க சிந்திச்சுட்டே வெளில வருவீங்க, இது ஈஸியா சொல்லிட்டு போயிட்டார்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு திங்க் பண்ண வைக்கும். அதே மாதிரி கண்டென்டடா நீங்க வெளில வருவீங்க கண்டென்ட்டை பார்த்த அப்புறம்.
அதுதான் பாதி நான் பிளான் பண்ணி வச்சிருந்ததுல அவரே சொல்லிட்டாரு. So Once Upon a Time in Madras தியேட்டருக்கு வந்து டெஃபினட்டா பாருங்க. உங்களை யாரையும் டிசப்பாயிண்ட் பண்ணாது. அண்ட் நாங்க சொல்ல நினைச்ச விஷயங்களும் மெசேஜஸும் எதுவுமே வந்து தலையில கொட்டி ஒரு மாஸ் டயலாக் வச்சு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாம் வச்சு இல்லாம போற போக்குல, இப்போ ட்ரெய்லர்ல நீங்க பாத்திருப்பீங்களா, ஒரு ஒன்னு ரெண்டு அனெக்டாட்ஸ் இருந்திருக்கும். அதே மாதிரி போற போக்குல இதுதான் விஷயம், take it or leave it அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் எல்லா கேரக்டர்ஸ் கூடயும் உங்களால கனெக்ட் பண்ண முடியும். இப்போ எந்த ஒரு படத்துல நம்ம ஒரு 4 கேரக்டர் கூட கனெக்ட் பண்ணுவோம், 4 கேரக்டர் வந்து இவன் என்ன இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். பட் இந்த படத்துல நீங்க பாக்குற ஒரு ஒரு ஆள் கூடயும் உங்களால ஏதாவது ஒரு லெவல்ல கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஸோ த்ரூ அவுட் உங்களுக்கு வந்து படம் உங்களுக்கு பிடிச்சிட்டே இருக்கும். நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா, ஏய் இந்த மாதிரி நம்ம ஏதோ கேள்விப்பட்டிருக்கோம்ல, இந்த மாதிரி நம்ம ஏதோ படிச்சிருக்கோம்ல, அந்த ஒரு கனெக்ட் உங்களுக்கு த்ரூ அவுட் இருந்துட்டே இருக்கும். அண்ட் ரொம்ப யதார்த்தத்தை சார்ந்த ஒரு படம். ஒரு சாதாரணமா லைஃப் ஸ்டைல்ல இருக்கிற ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட ஒரு ஆப்ஜெக்ட் டிராவல் பண்ணுது அப்படிங்கும்போது அது அவங்க லைஃப்ல என்னென்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான். அது அவங்க லைஃப்ல அந்த நேரத்துல அவங்களோட தேவை என்னவா இருந்துச்சு, அந்த தேவைக்கு இது என்ன ஒரு சொல்யூஷனை கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான். கண்டிப்பா போர் அடிக்காது, கண்டிப்பா பிடிக்கும். அண்ட் சொல்ல நினைச்ச விஷயத்த கிறிஸ்பா சொல்லியிருக்கோம்னு நம்புறோம். ஸோ டெஃபினட்டா எல்லாரும் தியேட்டர் வந்து பாருங்க ஃப்ரம் December 13.
Line-ups.
Sorry,
அடுத்து படம் பைப் லைன்ல ஏதாவது?
ஆக்சுவலா அதான் சொல்றேன், நான் ஒரு பெரிய பிரேக் அப்புறம் ஸ்டார்ட் பண்ணதே Once Upon a Time in Madras தான். இப்போ இதுக்கப்புறம் I have one more release in April.
Super.
அப்புறம் ஜூன்ல ஒரு தெலுங்கு ரிலீஸ் இருக்கு.
ஓ, இதுக்கப்புறம் பேன் இந்தியா ஸ்டார்.
ஹோப்ஃபுல்லி பார்ப்போம். Pan India நல்ல விஷயம் தான்.
நல்ல விஷயம்.
நல்லா
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்னா அடுத்த எல்லா இன்டர்வியூ இங்கதான்.
Pan India anchor.
அடுத்த நீங்க சொன்ன மாதிரி பேன் இந்தியா ஸ்டார் ஆயிட்டேன்னா இந்தியாக்குள்ள எங்க போனாலும் உங்களை தனி ஹோஸ்டா கூப்பிட்டு போயிடுறேன்.
எக்ஸ்க்ளூசிவ், ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்ளூசிவ் அவர் கொடுத்தாரு.
இல்ல தனி அவரை வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஹோஸ்டா கூப்பிட்டு போயிடலாம்.
Oh okay,
எல்லா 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 சிட்டிஸ்லயும் எல்லா லாங்குவேஜ்லயும் நீங்க தான் ஹோஸ்ட்.
இல்ல கண்டிப்பா எனக்கு உண்மையாவே நீங்க அப்படி ஆகணுன்றது ரொம்ப
then
ரொம்ப நன்றிங்க.
மனசார நினைக்கிறேன். ஏன்னா நீங்க அவ்வளவு பெரிய ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்கீங்க. இதோட ரிசல்ட்ஸ்ன்றது இன்னும் பெருசா இருக்கும் தான் என்னோட நம்பிக்கையும்.
Thank you. Hopefully hopefully.
இந்த எல்லாருக்குமே ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
thank you,
படத்தோட சக்சஸ் மீட்ல Meet பண்ணுவோம்.
Thank you so much.
Thank you.
thank you. கண்டிப்பா thank you.
Thank you, thank you so much.